ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து பட்டு சாரி வந்து நம்ம நம்ம வீட்டிலையே வந்து நம்ம நல்லா நார்மல் வாஷாக வீட்டிலே பண்ணிவிட்டு அயன் பண்ணாமலே அது கடையெல்லாம் கொடுக்காம நம்ம வீட்டிலேயே எவ்வளோ அழகாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலான்னு தான். இது வந்து நான் முன்னே போகிறதா சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து நமக்கு டைமும் கிடைக்கல. சரி இன்றைக்கி போடலாமேனு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த புடவை வந்து நான் ஒரு வாங்கினதுலேருந்து ஒரு நாலஞ்சு தடவை தான் நான் அலசியிருப்பேன். ரொம்ப தள்ள போடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அலசுறது எப்படி, நம்ம அலசி எப்படி இதை மடித்து க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் சோப்புலாம் போடல. நம்ம ரொம்ப கரெல்லாம் இல்லை, நம்ம அதை யூஸ் பண்ணுறதை பொறுத்தானே, அதனால தான் சொல்கிறேன். கரெல்லாம் இருந்ததுன்னா அந்த இடத்த மட்டும் எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக சோப்போ ஷாம்போ போட்டு லைட்டாக ரொம்ப தீத்துனோம்னா அந்த கரை கலர் வந்து சிலப்ப போகிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த கலர் வந்து கண்டிப்பாக போகும். இந்த மாதிரி ரெட்டு, இந்த மாதிரி ராமர் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கருநீலம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் போகிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப தீத்தாமல் நம்ம அதை கரையை எடுத்துடணும். இப்போ வந்து இந்த ஷா இது மட்டும் கரையை தனியாக மேலே கொசுவு மாதிரி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்து ப்ளீட் மாதிரி பிடிச்சிக்கிட்டு பார்ட்ரை முதல்ல விட்டுறாமல், ஏன்னா சிலப்போ அந்த பார்ட்ரு கலர் வந்து இதில் ஏற வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்படி தான் நம்ம அலசணும். முதல்ல உள்ளே அந்த உள்பக்கம் உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம உள்ளே விட்டுட்டு நல்லா இது பண்ணி விட்டுட்டு அது நனைஞ்ச பிறகு நம்ம அப்புறம் பார்டரையும் சேர்த்து டக்குன்னு போட்டு நம்ம எடுத்துடலாம். நம்ம அழுக்கு இருந்தால் மட்டும் தனியாக அந்த இடத்த முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த முறையை நம்ம செய்யணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு வாளி நம்ம தண்ணியை மாரி பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் யூஸாக இருக்கும் டக்குன்னு அலசுறதுக்கு. ஏன்னா ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற வைக்கிறது நல்லதில்லை, இது டக்குன்னு சாயம் போயிட்டே தான் இருக்கும் இந்த மாதிரி கலர்லாம் பட்டு புடவைலாம். அதனால் நம்ம புது சாரி எது வாங்கினாலுமே கொஞ்சம் டக்குன்னு அலசிடுறது, ஊற வைக்காமல் அடுத் எடுத்துடுறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதுவும் பட்டு புடவை நம்ம ரொம்ப கொஞ்சம் பார்த்து தான் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அந்த கலர் வந்து பிடிச்சிக்கிட்டு கரை கரையாக போயிடுச்சுன்னா, அந்த கலர் மாறி வந்ததுன்னா நம்மளால் அதை கட்டிக்கவும் முடியாது, வேஸ்ட்டாக தான் போயிடும். அதனால் அதை நம்ம எப்போதும் கொஞ்சம் கவனமாக செய்யணும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதல்ல ஷாம்பில் அலசி எடுத்துகிட்டு அப்புறம் நான் ரொம்ப ஊரெல்லாம் வைக்கல, அலசி முக்கி நனைஞ்ச பிறகு கொஞ்சம் அப்படியே வச்சுட்டு எடுத்துட்டேன். திரும்ப நல்ல தண்ணியில், திரும்ப நல்ல தண்ணினா ஷாம்பில் பிடிச்ச தண்ணி தான், சாதா தண்ணி தான் சொல்கிறேன். அதை வந்து நம்ம அதை மாதிரி எடுத்துடலாம். அது உள்ளே நல்லா முக்கி நல்லா அந்த க்ளீனாக கொஞ்சம் அப்படியே எடுத்து விட்டுட்டு திரும்பவும் கொசுவு மாதிரி தான் நம்ம எடுக்கணும். புடவை சாதாரணமாக அலசி இப்படி நீட்டாக நம்ம முழம் போகிற மாதிரி தூக்கிக்கிட்டு போகல, அந்த மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி தான் எடுக்கணும். அப்போ தான் நம்ம காயப்படவும் ஈஸியாக இருக்கும். இப்போது தண்ணி கொஞ்சம் வடிஞ்சதுக்கப்புறம் புழியக்கூடாது முதல்ல, அதுதான் முதல்ல இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நான் அதை அப்படி தான் செய்வேன். சரி அது உங்களுக்கு காமிக்கலாமேன்னு தான் இப்போ நான் அதை எடுத்து வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி கா காய போட்டு நம்ம எடுத்து வைக்கும்போது அயன் பண்ணலாம் தேவையில்ல. சும்மா சும்மா கடையில் கொடுத்தோம்னா அவங்க வந்து எந்த போட்டு சிலப்போ வந்து இது அயன் பாக்ஸ் வந்து கறி அயன் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து கரண்ட் இதில் கூட செய்ய வாய்ப்பு இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா. அதனால தான் சொல்கிறேன். நம்ம இந்த மாதிரி வீட்டிலே வேணால் நம்ம அயன் பண்ணிக்கலாம். அதுக்கும் ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். இப்போ வந்து காய போகிறது வந்து ஒரே கொடியாக இருந்தால் போடலாம். இல்லைன்னா எனக்கு ஒரு கொடியாக அந்த மாதிரி இல்லாதனால அந்த வா இது சுற்றி இந்த செவுரு இருக்கிறதுனால தடுக்கும், கைப்பிடி செவுரு. அதனால் அந்த கொடியில் வந்து நான் திருப்பி இப்படி திருப்பி விட்டு ரெண்டு கொடியில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். எப்போதும் ஒரே இதில் வந்து நம்ம கொடியில் புடவைய போடுவோம் இல்லையா, நாலு இழையாக காய போடுவோம். மடித்து மடித்து திரும்ப அது மேலே போட்டோம்னா அது வந்து சாயம் பிடிச்சிக்கிறதுக்கு, அந்த பார்டர் பிடிச்சிக்கலாம் ஈஸியாக அவங்களுக்கு ஈஸியாக முடிய அது வந்துடும். அதனால் நம்ம இதே போல் இந்த மாதிரி காய வச்சோம்னா சீக்கிரமும் காஞ்சிரும். உங்களுக்கு வந்து கலர் பிடிக்கவும் வாய்ப்பு கிடையாது, கொச கொசன்னு அந்த மாதிரியும் போகாது. இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். சரி, நான் எப்போதும் செய்கிறது உங்களுக்கு காமிக்கலாமேன்னு தான் இந்த வீடியோவில் நான் போட்டுட்ருக்கேன். அப்புறம் வந்து இதுக்கு நம்ம கஞ்சி போடணுன்னா, இந்த சாரி வந்து நான் கஞ்சிலாம் போடல. கஞ்சி போடணுன்னா நம்ம வீட்டில் இருக்க கஞ்சியும் வந்து சாதம் வடிப்போம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சம் நீர்க்க இருக்கணும் மாதிரி இருக்கணும். முதல்ல தண்ணி ரொம்ப கெட்டியான கஞ்சியில் தண்ணி கலந்தால் நல்லா இருக்காது, சிலப்போ கெட்டியாக இருக்கும், அந்த கஞ்சி யூஸ் பண்ணக்கூடாது. சூட்லேயே இருக்கும்போதே நம்ம கஞ்சி தண்ணி என்ன செய்யணும்னா, ஒரு புடவை போட போகிறோன்னா அதை வந்து ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் கஞ்சி அளவு நம்ம ஊற்றிக்கணும். அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி, அதை டீ வடிகட்டி இருக்கு இல்லையா, அதில் வடிகட்டிட்டு அதில் வந்து தண்ணியை கலந்துக்கணும். தண்ணியை கலந்து நல்லா அதை வந்து நம்ம கையால் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த புடவைய போட்டுட்டு டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்து அதையும் புழியக்கூடாது. நம்ம வந்து இதை மாதிரி தான் போட்டு நம்ம செய்யணும். அதுமாரி கடையிலையும் விற்கிது பட்டு புடவைக்குன்னு சொல்லிட்டு கஞ்சின்னு கேட்டால் பேக்கெட்டில் விற்கிது. அதுவும் அதே போல் தான் நம்ம வடிகட்டி தான் செய்யணும். அதனால தான் நான் சொல்கிறேன், வடிகட்டாமல் போட்டால் திப்பி திப்பியாக ஆடை மாதிரி சேரீயில் ஒட்டிக்கும். இப்போ நான் செஞ்சதை பார்த்துருப்பீங்க. கீழே பார்ட்ரு மட்டும் நான் வந்து எடுத்து கொஞ்சம் உதறி விட்ட மாதிரி டைட் பண்ணி இழுத்து விட்டுருப்பேன். அது ஏன்னா கச கசன்னு போகாமல் இருக்கிறதுக்கு. தண்ணியில் போட்டோம்னா கொஞ்சம் பார்ட்ரு வந்து பட்டு பார்டர் சுருங்கிட்டு கொஞ்சம் எடுத்து அப்படியே தூக்குன மாதிரி தெரியும் இல்லையா, அதுக்கு தான் அப்படி எடுத்து விடுறேன். ஆனால் இதையும் நம்ம கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் பழைய புடவை இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம வந்து இதை மாதிரி கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி இழுக்கும்போது டக்குன்னு வந்து விட்டுரும். அது வந்து இது அதுவும் சேர்த்து நமக்கு வந்து நெஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் புடவையோட குவாலிட்டி இதெல்லாம் பார்த்துட்டும் நம்ம அது மாதிரி செய்யணும். ஒருத்தவங்க சொன்னாங்க நம்ம செஞ்சுட்டு புடவை வீணாக போயிடக்கூடாது இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். இந்த புடவை வந்து கொஞ்சம் கெட்டியாக நல்லா இருக்கிறதுனால நான் இப்போ அந்த மாதிரி செஞ்சேன். அப்புறம் இப்போ வந்து நல்லா காஞ்சிச்சு. ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம காலை வெயிலே போட்டுறது நல்லது. ரொம்ப வெயிலெல்லாம் போட்டோம்னா கண்டிப்பாக வெளுத்துரும். பொதுவாகவே புது சாரி எல்லா சாரியுமே சொல்கிறேன், துணி பொதுவாக காய போட்டாலே நேரத்தோடு எடுத்துடுறது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். அதுவும் பட்டு சாரீலாம் வந்து நம்ம இந்த மாதிரி சீக்கிரமே எடுத்துடணும். நல்லா கொஞ்சம் உதறி மடித்து வச்சிட்டாலே போதும். அப்புறம் பட்டு சாரி இப்போ வந்து இப்போ இப்போ சாதாரணமாக கோயிலுக்கு இப்படிலாம் கட்டிக்கிறதுனா நம்ம அப்படியே கட்டிக்கலாம். இல்லை ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா அதுக்கு அயன் பண்ணணுன்னா நம்ம வீட்டிலையே பண்ணிக்கலாம். அப்படின்னா நம்ம வந்து முந்தி பக்கம் ப்ளீட் வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் நம்ம என்ன செய்யலான்னா சாதாரணமாக பெட்ஷீட் போட்டு நம்ம வீட்டிலே அயன் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து என்ன செய்யலான்னா மேலே காட்டன் சாரி ஏதாவது நம்மளது இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு முதல்ல அதாவது பட்டுப்புடவை மடித்து போட்டுட்டு அது மேலே காட்டன் சாரியை போட்டு நம்ம அயன் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம வந்து நேரடியாக பண்ணும்போது வேறு என்ன ப இதாகிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன்.
நம்ம எளிமையாக பண்ணிக்கணும், நம்மளே பண்ணிக்கணும்னு நினச்சா வீட்டிலே இது மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த பட்டு புடவை எதுக்காக இதை மாதிரி இதெல்லாம் சில விஷயங்கள் பண்ணும்போது தான் நமக்கு ரொம்ப நாளைக்கு அதை வச்சுக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வந்து நம்ம வந்து திருப்பி மடித்து வைக்கணும். அப்போல்லாம் ஜ வெள்ளி ஜரிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுமாதிரி கருத்துருன்னு சொல்லுவாங்க. அதனால் உள் பக்கம் வர மாதிரி மடித்து இந்த மாதிரி திருப்பி வைக்கும்போது அப்போ எடுத்து காட்டுற பாருங்க, அந்த மாதிரி வைக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம அடிக்கடி வந்து புடவையை மாற்றி மாற்றி திருப்ப திருப்ப மடித்து வைக்கணும். ஒரே மடிப்பு இல்லாமல். ஒரே மடிப்புலேயே இருந்தால் அந்த இடத்துல விட்டு போய் சீக்கிரம் புடவை வீணாக போயிடும். கட்டுறமோ இல்லையோ நம்ம வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து திரும்ப திரும்ப வேறு பாரி மடித்து வைக்கணும். அந்த மாதிரி வைக்கும்போது புடவை வீணாக போகாது, ரொம்ப நாளைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த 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 வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் எனக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அப்புறம் வந்து கமெண்ட் பண்ணி எப்படி இது சரியாக வருதா, உங்களுக்கு ஓகேவாக இருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.